மீண்டுமாக காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த 2020 தொடர்ச்சியான இந்த தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து கொண்டே வந்தோம். கர்த்தர் இந்த புது வருடத்தை நமக்கு காணும்படி ஒரு கிருபையை தந்திருக்கிறார். வருடங்கள் பிறக்கிறது, வருடங்கள் போகிறது, ஆனாலும் அவைகள் மாறுகிறது. ஆனால் மாறாதவைகள் ஒன்றே ஒன்று என்னவென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே. வானம் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது. அப்படிப்பட்டதான ஒரு வார்த்தை தான் நமக்கு ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். 2020, 2021 இந்த ரெண்டுத்துக்கும் பார்க்கும்பொழுது 2020 மிக மோசமான வருஷம் என்று சொல்வார்கள். 2021 ஒரு எதிர்பார்ப்பின் வருஷம் என்று சொல்கிறார்கள். இந்த 2021 அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று அநேகர் ஆருடங்களும் ஒரு சில தீர்க்க தரிசனங்களும் உங்களுக்கு சொல்லி இருக்கக்கூடும். பொதுவாக நான் சொல்வேன், நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கர்த்தர் நம்மிடத்திலேயே கொடுத்து வைத்திருக்கிறார். அவைகளுக்கு தேவையானது இந்த வசனத்துக்குள் இருக்கிறது. இந்த வசனத்தை விடுத்து நாம் எப்பொழுது ஊழியக்காரனை தேடி போகிறோமோ அப்பொழுதுதான் தவறு ஏற்படுகிறது. அப்படி என்றால் ஊழியர்களிடத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லையா? கண்டிப்பாக தேவை. ஊழியங்களும் தேவை, ஊழியர்களும் தேவை. ஆனால் எதற்காக என்பதுதான் ரொம்ப முக்கியம். நாம் ஒரு மருத்துவரிடத்துல வியாதிக்காக போகிறோம் என்று சொன்னால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மருத்துவரிடத்துல பேசினாலே நல்லா இருக்கும் அப்படின்னு சும்மா போய் உக்காந்தோம்னா அதுக்கு பேர் தப்பு. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் சில நோய்கள் வருகிறது, விடுதலை தேவைப்படுகிறது, அதற்கு ஒரு ஊழியக்காரரை சந்திக்கிறோம், அது வேறு. அதை விடுத்து சும்மா எல்லா ஒரு விஷயத்துக்கும் எதிர்காலம் எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும், அடுத்த மணி நேரம் எப்படி இருக்கும், ஒவ்வொன்றுத்துக்கும் விசாரிக்கிறதுக்கு நம்ம போய் ஊழியக்காரனை பிடிச்சி வச்சுக்கிறோம். அதனுடைய விளைவு என்ன ஆகிறது? நல்ல ஊழியர்கள் கூட கெட்டு போகிறார்கள். அவர்களும் வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அதனுடைய விளைவாக அவர்கள் தங்கள் ஆவியின் ஏவுதலை பேசுகிறார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகவே நமக்கு தேவையான எல்லா தீர்க்க தரிசனங்களும் வேத வசனத்தில் உண்டு. இன்னொன்று தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். என்னன்னு சொன்னால், இந்த வருஷத்துல நமக்கு என்னென்ன சூழ்நிலைகள் வருகிறதோ எல்லா சூழ்நிலைகளுக்கும் தேவையான வாக்கு தத்தத்தை ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு இதில் சொல்லி வைத்திருக்கிறார். எல்லா வாக்கு தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆம் என்றும் ஆமென் என்றும் நடக்கிறது. நம்ம ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கொடுக்கறது தான் வாக்கு தத்தம், அது வருஷ வாக்கு தத்தம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி கொடுக்கறது மாச வாக்கு தத்தம், அப்படி வச்சுக்கிறோம். இது ஒரு வகையாக நாம் அவநம்பிக்கைக்குள்ளே போகிறோம். மற்ற வசனங்களை நம்பாம அந்த ஒரு வசனத்தை நம்புகிறோம். அதை விடுத்து இந்த வசனங்கள் எல்லாவற்றையும் நம்புங்க. எல்லா சூழ்நிலையும் இந்த வசனம் பேசும். அந்தந்த சூழ்நிலை கர்த்தர் ஒவ்வொரு வசனத்தோடு கூட உங்களோடு பேசுவார். நம் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் கர்த்தர் வசனத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்வேன், ஊழியக்காரன் ஒளிந்து போவான், ஊழியக்காரனுடைய புத்தகங்கள் ஒளிந்து போகும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. இந்த ஒளியாத புத்தகத்தை, ஒளியாத வசனத்தை நீங்கள் பிடித்துக் கொள்வீர்களானால் இது கடைசி வரைக்கும் உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இன்னைக்கு நாம என்ன இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, இந்த வருஷத்தினுடைய முன்பாதி எப்படி இருக்கும், பிற்பாதி எப்படி இருக்கும், என்ன அழிவு வரும், எதையும் நான் பார்க்க போகிறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு தேவையும் இல்லை. ஒருவேளை அழிவுகள் வந்தால் 2020 வந்த அழிவை விட பெரிய அழிவை நம்ம தலைமுறை நம்ம பார்த்துருக்க போகிறதில்லை. அவ்வளோ பெரிய அழிவிலேயே உங்களையும் என்னையும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து விட்டார். இதை தாண்டி ஒரு பெரிய அழிவு வரப்போகிறதா? அப்படியே வந்தாலும் இதில் பாதுகாத்த ஆண்டவர் அதிலையும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இப்போ நீங்கள் முன்னாடி தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நான் எப்பவும் சொல்லுவேன், 7வது மாதம் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது என்ன குழந்தைன்னு ஏன் எதுக்கு கேட்குறீங்க? இன்னும் 2 மாதம் பிறந்தா தானாகவே பிறக்க போகுது, தெரிய போகுது. அந்த 2 மாதத்தில் இப்போ நீங்கள் தெரிஞ்சு என்ன தான் பண்ண போகிறீங்க? நிறைய பேருக்கு இப்படி ஒரு கியூரியாசிட்டி தான் இருக்குது. ஒரு மாதத்தில் எலெக்ஷன் முடிஞ்சால் யார் முதலமைச்சர் ஆவார், யார் பிரதமர் ஆவார்னு தெரிய போகுது. 2 மாதத்துக்கு முன்னாடி இப்போ தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதனால தான் நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுன்னு சொல்கிறேன். எதுக்கு தீர்க்க தரிசனம் தேவை என்பதே உங்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. எதற்கு வேத வசனத்தை பயன்படுத்தணுங்கிறது நமக்கு தெரியாமல் போயிருச்சு. அதனுடைய விளைவு நிறைய கள்ள தீர்க்க தரிசனங்களும் கள்ள போதகர்களும் எழும்பி விட்டார்கள். நீங்களும் எது நல்லது எது கள்ள என்று தெரியாமல் போய்விட்டீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வேத வாக்கியங்களை தவிர்த்து இதை தாண்டி உங்களுக்கு தேவையான சத்தியங்களும் உங்களுக்கு தேவையானதான தீர்க்க தரிசனங்களும் வெளியே கிடையவே கிடையாது. இந்த வசனம் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி வேற எந்த தீர்க்கதரிசியும் உங்ககிட்ட பேசவே முடியாது. இந்த வசனம் உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி எந்த ஊழியக்காரனும் உங்களுக்கு 24 மணி நேரம் உதவி செய்ய முடியாது. நைட்டு 12 மணிக்கு உங்களுக்கு இந்த வசனம் உங்களோட கூட பேசும். அந்த மாதிரி எந்த ஊழியக்காரனும் பேச முடியாது. ஆகவே இந்த வசனத்தை நன்றாக பிடிச்சுக்கொள்ளுங்க. நான் இந்த வசனத்தில் இன்னைக்கு உங்ககிட்ட என்ன சொல்ல விரும்பினேன் அப்படின்னு சொன்னால், எபேசியர் 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அதில் ஒரு வித்தியாசமான காரியத்தை உணர முடிஞ்சது. எத்தனையோ தடவை வாசிச்சிருக்கிறோம், ஆனாலும் அதில் ஒரு வித்தியாசத்தை நான் பார்த்தேன். என்ன அப்படின்னு கேட்டால், 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறையிலே கட்டினவர்களாயும் அப்படின்னு இருக்கு. அதே நேரத்தில் 17வது வசனத்தில் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்வீர்கள். இந்த வசனத்தை படிக்கும்போது சத்தியத்துக்கும் வசனத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. 14வது வசனத்துல சத்தியம் என்னும் கச்சையை உங்களிடத்துல கட்டிக்கொள்ளுங்கள்னு இருக்கு. 17வது வசனத்துல தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். இதுவும் வசனம் தான், சத்தியம் என்பதும் வசனம் தான். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு இதுல கொடுத்திருக்கிறது எல்லாமே சத்தியம். தேவ வசனம் என்பது பட்டயமாக ஒரு இடத்துல வருகிறது. அதே வசனம் சத்தியமாக வரும்போது அரைக்கட்சியாக வருகிறது. இந்த சத்தியத்துக்கும் வசனத்துக்கும் என்ன வித்தியாசம்? அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சத்தியம் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதான ஆவியானவர் பல நேரங்களிலே நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையை பாதுகாப்பதற்கும் பரலோகத்தில் நாம் போவதற்கும் உணர்த்துவதற்கு நிறைய காரியங்களை வச்சிருக்கிறார். நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. இப்போ நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும், 4 விஷயத்தை சொல்றார். ஒன்று விதி, இன்னொன்று கற்பனை, இன்னொன்று நியமம், இன்னொன்று பிரமாணம். ஒரே வசனத்துக்குள்ள இத்தனை டைமென்ஷன் இருக்கு, இத்தனை வெரைட்டி இருக்கு. இந்த அத்தனைக்கும் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான் அப்படின்னு இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் வசனம் ஒரே டைமென்ஷன் தான். என்ன டைமென்ஷன்? சத்தியம்ங்கிற டைமென்ஷன் தான் இருக்கு. என்ன சத்தியம்? அதுவும் ஆசீர்வாதமான சத்தியம். சபையில சத்தியம் பேசுறாங்க, உண்மை. என்ன சத்தியம் பேசுறாங்க? ஆசீர்வாதத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசுறாங்கன்னா நீங்க வசனத்தினுடைய ஒரு பகுதியை மட்டும் பாக்குறீங்க. இப்போ மோசே கன்மலை வெடிப்புல இருக்கிறார். அப்போ தேவன் கடந்து போகிறார். கடந்து போகும்போது மோசே கிட்ட என்ன சொல்றாரு? நீ என் பின்புறத்தை பார்ப்பாய், நீ என் முன்புறத்தை பார்க்க முடியாதுங்கிறார்.
இப்போ இந்த தேவன் தான் வசனம். இந்த வசனத்துக்கு ஒரு முன்புறம் இருக்கிறது, இதே வசனத்துக்கு ஒரு பின்புறம் இருக்கிறது. அப்ப பின்புறம்னா என்ன? தேவனுடைய முதுக பார்த்தார்னு அர்த்தமா? அதனுடைய ஆவிக்குரிய சத்தியம் என்ன? இப்பொழுது நியாயப்பிரமாணத்துல நான் வெளிப்பட்டிருக்கிற இந்த முறை இருக்கிறத, இந்த முறையில நீங்கள் தேவனை நேரடியாக பார்க்க முடியாது. காரணம், நீங்கள் பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் தான் வர முடியும், மகா பரிசுத்தங்கள் வர முடியாது. அந்த இடத்துக்கு வந்தா காண்கிற எவனும் மரித்து போகணும். அதான் கர்த்தர் சொல்றார், என்னை கண்ட ஒருவனும் உயிரோடு கூட இருக்க முடியாதுன்னு சொல்றார் மோசே கிட்ட. ஆனா மோசே, இந்த நியாயப்பிரமாணத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய இந்த ஆங்கிளை நீ பார்க்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணினா எனக்கு ஒரு பின்புறம் இருக்கிறது, நான் பின்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் வருவேன். அப்படி வரும்போது நீ என்னை பார்க்க முடியும். எல்லா மனுஷனும் அவரை பார்க்க முடியும். அதை பார்ப்பதற்கு இன்னொரு உனக்கு இடம் இருக்கிறது, கண்மலையின் வெடிப்பு. அங்க இருந்து நீ பார்த்தீனா என் முன்புறம் அல்ல, நியாயப்பிரமாணத்தினால் வெளிப்பட்ட அந்த எரிச்சல் உள்ள தேவன் அல்ல, கிருபையும் இரக்கமும் நிறைந்ததாக இயேசு கிறிஸ்துவாய் நான் வெளிப்படுவேன். அதை நீ பார்க்க முடியும். இப்ப இந்த இயேசு கிறிஸ்து வசனம், இந்த வசனத்துக்கு இதே மாதிரி ரெண்டு ஆங்கிள் இருக்கு. ஒன்று முன்புறம், ஒன்று பின்புறம். ஒன்று சத்தியம், இதுக்கு பின்புறம் இருக்கு, அதுதான் பட்டயம். இந்த இயேசு கிறிஸ்து இப்ப கிருபையும் இரக்கமும் நிறைந்தவராக நமக்கு வெளிப்பட்டிருக்கிறார், சத்தியமாக வெளிப்பட்டிருக்கிறார். அவர் தான் சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னொரு இடத்துல சொல்றாரு, மனுஷகுமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். நானே வழியும் சத்தியமுமா இருக்கிறேன். அப்ப இவர் இப்ப நமக்கு சத்தியமா இருக்கிறார். இந்த சத்தியம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, வாக்குத்தத்தம் கேட்க நல்லா இருக்கு, ஆசீர்வாதம் பார்க்க நல்லா இருக்கு. இன்னைக்கு நாம எல்லாருமே எதை பார்க்கிறோம்? இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு ஆங்கிள பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சத்தியத்தை தான் நமக்கு அரைக்கட்சியா கட்டிக்க சொல்றார் ஆண்டவர். இந்த சத்தியத்தை கட்டிக்கப்பா, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை, உன் வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம் விழுந்து போகாதபடிக்கு சத்தியத்தினால் அதை இருக்க கட்டு, வசனத்தினாலே கட்டு. உண்மைதான். இந்த சத்தியத்தை தான் எல்லாரும் உங்களுக்கு போதிக்கிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஆங்கிள் போதிக்கிறாங்க. ஒரு சிலர் இந்த சத்தியத்தை உங்களுக்கு காதுக்கினிய பிரசங்கமாய் போதிக்கிறார்கள். ஒரு சிலர் இதே சத்தியத்தை இருதயத்தில் குத்தத்தக்கதாக பேசுகிறார்கள். ஒரு சிலர் இதே சத்தியத்தை உங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய வளமை மிக்கதாக பேசுகிறார்கள். இது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனா இதே வசனத்துக்கு இன்னொரு பார்ட் இருக்கு. அது என்ன தெரியுமா? வெட்டுகிற பட்டயம். அது உன்னை கண்டிக்கிற பட்டயம். பரிசுத்த ஆவியானவரை குறித்து வசனம் சொல்லுது, அவர் வரும்போது சத்தியத்தை குறித்து மட்டுமல்ல, சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். அது மட்டுமல்ல, நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ரெண்டு டைமென்ஷன் இருக்கு. இப்ப பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை வெறும் சத்தியமாக, வெறும் ஆசீர்வாதமாக, வெறும் உலக பிரகாரமான பலனுக்காக மட்டும் நீ பயன்படுத்துகிறீர்களா இருப்பீர்களானால், நீங்கள் அதுக்கு இன்னொரு புறம் இருக்கிறது, அதை பார்க்காமல் விட்டு விட்டீர்கள்.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்புறத்தை பார்க்க முடியாது, பின்புறத்தை பார்க்க முடியும். ஆனால் அவங்களுக்கு நல்ல விஷயம் ஏன் தெரியுமா? முன்புறம் எரிச்சல் உள்ளது, முன்புறத்தை பார்த்தா செத்து போகணும். அதே வசனத்துக்கு பின்புறம் இயேசு கிறிஸ்து, அதை பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை என்ன தெரியுமா? முன்புறம் சத்தியம், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்க்க முடியாத பின்புறம் ஒன்று வருகிறது அதே வசனத்துக்கு. அந்த வசனம் வெட்டுகிற வசனமாக இருக்க போகிறது. இன்னைக்கு கிருபை கிருபை கிருபைன்னு சொல்லி வரப்போகிற நியாய தீர்ப்பை குறித்து உங்களுக்கு சொல்லாமல் விட்டு விட்டார்கள். அதை விட பெரிய விஷயம், சொல்லுகிற நியாய தீர்ப்பை ஏன் சொல்லணும்னு கேட்குறாங்க. நியாய தீர்ப்பெல்லாம் ஏன் சொல்லணும்? நரகத்தை பற்றி ஏன் பேசணும்? ஏன் பாவத்தை குறித்து பேசணும்? ஏன் பாவி நரகத்துக்கு போவான்னு சொல்லணும்? அதெல்லாம் அவசியம் இல்லை. ஜனங்கள் கஷ்டப்பட்டு சர்ச்சைக்கு வருகிறார்கள். அவர்களை நாம் சந்தோஷப்படுத்தி அனுப்ப வேண்டும். அவர்களுக்கு இந்த மாதிரி காரியங்களை சொல்லக்கூடாது என்று வேதத்தை மெத்த படித்தவர்கள் கூட சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லுவேன், அவர்கள் வசனத்தின் ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கிறார்கள். இவர்கள் ஒரு வகையான நியாயப்பிரமாணக்காரர்கள், ஒரு வகையான ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு இஸ்ரவேலன் நியாயப்பிரமாணத்தின் ஒரு பகுதியை பார்த்தான், இன்னொரு பகுதியை அவன் பார்க்கவில்லை. நீங்களும் நானும் அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவை கிருபை நிறைந்தவராய் பார்த்திருக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை ஆசீர்வாதத்துக்கு பார்த்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை இரக்கமுள்ளவராய் பார்த்திருக்கிறோம். வசனம் மன்னிக்கிறதாய் பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் பார்த்த உண்மை. இதே இயேசு கிறிஸ்து உருவின பட்டயத்தோடு கூடு, இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தோடு கூடு நியாயம் தீர்க்கிறவராய் வரப்போகிறாரே, அதற்கு எந்த அளவுக்கு நாம் ஆயத்தப்பட்டிருக்கிறோம்? ஆயத்தப்படுகிறது ரெண்டாவது. முதல்ல அதை அறிவிக்கவாது செஞ்சிருக்கிறோமா? அந்த பயமாவது நமக்கு இருக்குதா? அதை பற்றின எண்ணமாவது நமக்கு கொஞ்சமாவது இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கங்களை எடுத்து பாருங்கள். அவர் இரக்கம் நிறைந்தவராய் பேசினார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வசனம் சொல்லுது, அவர் கிருபை பொருந்தினவராய் பேசினார். ஜனங்கள் எல்லோரும் அவரை ஆச்சரியப்பட்டார்கள். வந்து சொல்றான், தட்சனின் மகன் அல்லவா, மரியாளின் மைந்தன் அல்லவா, அவருடைய வார்த்தைகள் கிருபை பொருந்ததாய் இருக்கிறதே. அப்படி பேசினவர்களை அவர் பார்த்து, வசனம் அப்படியே தெளிவா இருக்கு லூக்கால, அப்படி பேசினவர்களை அவர் பார்த்து நாகமான் விஷயத்தையும் சாரிபாத் விதவையின் வீட்டையும் ஆரம்பிக்கிறாரு. புறஜாதியாருக்கு ரட்சிப்பு என்பதை கொண்டு வருகிறார். இஸ்ரவேலர்கள் ரிஜெக்ட் பண்ணப்பட்டதாக சொல்றாரு. அவரை விசுவாசித்தவர்கள் அடுத்து செஞ்சது என்ன தெரியுமா? மலையின் உச்சிக்கு அவரை கொண்டு போய் கீழே தள்ளும்படி அவரை முயற்சி செய்தார்கள். அதே இயேசு கிறிஸ்து கிருபை நிறைந்தவராய் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசினாரு. விசுவாசிக்கிறவரை நோக்கி உருவின பட்டயத்தை உடையவராய் பேசுகிறார். அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு 2 ஆங்கிள் இருக்கு, இந்த வசனத்துக்கு 2 ஆங்கிள் இருக்கு. இன்னைக்கு சத்தியம் என்கிற அரைக்கச்சையே கட்டாத ஒரு குரூப் இருக்கு. நான் அப்படி கட்டுனவங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் தெளிவாய் சொல்லுவேன், 2020 வேறுபாடின் வருஷம்.
உண்மை உள்ளவர்களுக்கும் உண்மை இல்லாதவர்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்கி வைத்தார். கர்த்தருடைய வசனத்துக்கு தாகமாய் இருந்தவர்களுக்கும் தாகமாய் இல்லாதவர்களையும் கர்த்தர் உருவாக்கி வைத்தார். நல்ல ஊழியக்காரனுக்கும் நிர்விசாரமாய் ஊழியம் பண்ணவனுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்கினார். அசதியாய் ஊழியம் செய்தவனுக்கும் தேவனுடைய வாய்ப்பு கிடைக்குமா என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டாக்கினார். இந்த 2021 எப்படி தெரியுமா? அப்படி வேறுபாடு வந்தவர்களுக்குள்ளே யார் அவருக்கு உண்மையாக இருந்தார்களோ அவர்களுக்கு பலனளிக்கிற வருஷம் இது. அவர்களை பயன்படுத்துகிற வருஷம் இது. அந்த வச்ச எக்ஸாம்ல பாஸ் ஆனவங்களுக்கு பிரதிபலன் செய்கிற வருஷம் இது. அந்த சத்தியத்தின் அரைக்கட்சியை கட்டினவர்களுக்கு உருவின பட்டயத்தை கையில கொடுக்கிற வருஷம் இது. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமேன்னு கேட்டார் பேதுரு. கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்ட, பரலோகத்தில் உனக்கு ஒரு தங்கத்தில் வீடும் லெஃப்டில் ரைட்டில் ஒரு வெள்ளியில் வீடும் தரேன்னு சொல்லலை. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீ இங்கே எல்லாத்தையும் விட்டு சத்தியத்தில் ஸ்ட்ராங்காக நின்ன, உனக்கு அங்கே நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை கொடுப்பேன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உருவின பட்டயத்தை உன் கையில கொடுப்பேன். அதுதான் நியாய தீர்ப்பு. இன்னைக்கு நீங்க சத்தியத்துல கரெக்டா இருந்தீங்கன்னா உலகத்தை நியாயம் தீர்க்கிறவர்களை கர்த்தர் மாற்றுவார். உன் வாயின் வார்த்தை நியாயம் தீர்க்கிற வார்த்தையாய் மாறும். நீதான் தீர்க்கதரிசியாய் மாறுவாய். நம்ம தீர்க்கதரிசியை தேடிக்கிட்டு இருக்கிறோம். தீர்க்கதரிசி யார் தெரியுமா? அவன் தீர்க்கதரிசியாய் பிறக்கிறதில்லை, அவன் கர்த்தரோடு கூட நடக்கிறவனாய் மாறும்போது தீர்க்கதரிசியாய் மாறுகிறான். மோசே பிறக்கும் போதே தீர்க்கதரிசியா? பிறக்கும் போது பார்வோன் குமாரத்தின் மகன். ஆனால் சாகும்போது வசனம் சொல்லுது, அவனை போல் ஒரு தீர்க்கதரிசி கிடையவே கிடையாது, தேவனை முகமுகமாய் தரிசித்தவர்களில். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் கர்த்தரோடு கூட சஞ்சரிக்க ஆரம்பித்த பிறகு அவன் தீர்க்கதரிசியாய் மாறுகிறான். அதே போலத்தான் நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனுடைய சத்தியத்தில் நிலை பெறுகிறாய் இருக்கிறாயோ உன்னை கர்த்தர் தீர்க்கதரிசியாய் மாற்றுவார். உன் வாயின் வார்த்தை நியாயம் தீர்க்கிறதாய் மாறும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு வசனம் எப்போ நான் சொல்லுவேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18-19 அதிகாரத்தில் எலியா சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். பொதுவாக எல்லா தீர்க்கதரிசியும் எடுத்து பாருங்க, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் சொல்லுகிறதாவது, கர்த்தர் சொல்லுகிறதாவது, இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். ஒரு இடத்துல கூட கர்த்தர் சொல்லுகிறான்னு அவன் சொல்ல மாட்டான். அவன் சொல்ற ரெண்டு இடத்துல சொல்லும் போது சொல்லுவாரு, முதலாவது கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் சொல்லுகிறேன். யாக்கோபு புஸ்தகம் சொல்லுகிறது, அவன் சொல்லிட்டான், 3.5 வருஷம் மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டான், பனியும் மழையும் பெய்யாதுன்னு சொல்லிட்டான். இப்ப நியாய தீர்ப்பு கொடுத்துட்டான் இஸ்ரவேலுக்கு. யாருக்கு கொடுத்துருக்கிறான்? ராஜாவுக்கு நியாய தீர்ப்பு கொடுத்துருக்கிறான். யாருக்கு கொடுத்துருக்கிறான்? இஸ்ரவேலில் உள்ள தீர்க்கதரிசிகளுக்கு நியாய தீர்ப்பு கொடுத்துருக்கிறான். பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கு நியாய தீர்ப்பு கொடுத்துருக்கிறான். 3.5 வருஷம் உனக்கு மழையும் கிடையாது பனியும் கிடையாது. சரி சொல்லிட்டான். அடுத்து நேரடியா போறானாமா. யாக்கோபு புஸ்தகம் சொல்லுது, அந்த 3.5 வருஷம் பனியும் மழையும் பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அர்த்தம் என்ன தெரியுமா? நான் சொல்றையா பனியும் மழையும் பெய்யாது, கரெக்ட், ஆனால் அது பெய்யாதபடிக்கு நான் ஜெபம் பண்ணுவேன். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நான் சொல்லிட்டாரு, கர்த்தர் சொன்னாருன்னு சொன்னாங்க, நடக்கல. இது அவங்களா சொல்லிட்டாங்க. நான் சொல்றேன், நீங்களா சொல்லி இருந்தாலும் கூட நீ தேவனோடு கூட நடக்கிற மனுஷனா இருந்தால், உண்மையாய் ஜெபிக்கிறவனா இருந்தால், உன் வார்த்தையை கூட கர்த்தர் கனப்படுத்துவார். அங்கதான் விஷயம். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தீர்க்கதரிசி கிடையாதுங்க, அவர் தீர்க்க தரிசனம் சொன்னாரு, நடக்கல. அது ஒரு வகையில் உண்மை. அதே நேரத்தில் ஒருவேளை உன் இருதயத்தின் விருப்பத்தை நீ சொல்லி இருக்கலாம். உனக்கு ஒரு கோபம், இந்த தேசத்தில் நடக்கிற அநியாயத்தை பார்த்து ஒரு கோபம், இங்க நடக்கிற அக்கிரமத்தை பார்த்து ஒரு கோபம், நீ ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்குற, யாரையோ பார்த்து சொல்றீங்க, நீ அவ்வளவுதான், நீ இதுக்கு மேல வரமாட்ட, உன்னை கர்த்தர் தண்டித்தார்னு சொல்றீங்க. ஒருவேளை நீ கர்த்தரோட நடக்கிற மனுஷனா இருந்தால் நீ கோபத்தில் சொல்லுகிற அந்த வார்த்தையை கூட பரலோகம் கனம் பண்ணும். காரணம், வாயில் இருக்கிற வார்த்தை இருக்கிறதே, இது வெறும் சத்தியம் மட்டுமல்ல, இருபுறம் கருக்குள்ள பட்டயம். இன்னைக்கு நம்ம சத்தியத்தை பேசுறோம், சத்தியத்தை பேசுறோம்னு சொல்றோமே, எப்ப இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை கையில் எடுக்க போறோம்? கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க இதுலயே கொஞ்சம் வித்தியாசம். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பார்க்கிறவனெல்லாம் சபிப்பாங்க, நீ உருப்பட மாட்ட, ஏதாவது நடந்திருக்கா பாருங்க, எல்லாம் அவங்க சொல்ல சொல்ல அவன் நல்லா இருப்பான். யாராவது உருப்பட மாட்டேன்னா அவன் அடுத்த வருஷம் நல்லா உயர்வை கொடுத்து. காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் சத்தியத்தில் நடக்காதவர்கள். இவர்கள் சொல்லுகிறதை பரலோகம் அவமதிக்கிறது. இன்னும் சொல்ல போனா இவங்க சொன்னதுக்காகவே பரலோகம் இவங்களை கேவலப்படுத்த பார்க்குது. அதான் அங்க நடக்குது. பிலேயாமுடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. அதனால தான் கர்த்தர் தடுக்கிறார் பாருங்களேன். அவனை நீ போகாதன்னு ஏன் சொல்றாரு? ஒருவேளை அவன் சொன்னா எதுவுமே நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், பிலேயாமை தடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த தீர்க்கதரிசிக்கு என்ன இருக்குது? அப்படி ஒரு பவர் இருக்குது, கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. போகாத பிலேயாம், அங்க போய் சொல்லாத. எப்ப அவன் சத்தியத்தை விட்டு விலகி பணத்தின் மேல் பொருளாசை உடையவனாய் மாறி பாலாக்கு கொடுக்கிறதான காணிக்கைக்கு தன்னை தாழ்த்தி அவன் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று போனானோ, அப்பவே அவன் வாயில் இருக்கிற வார்த்தையின் பவர் போயிருச்சு. அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னாலும் நடக்காது. அதுக்கப்புறம் தான் பிலேயாம் பார்க்கறான், என் வாயின் வார்த்தைக்கு பவரே கிடையாது. அப்ப என்ன செய்யலாம்? சூழ்ச்சியில வேணா அந்த ஜனங்களை தோக்கடிக்கலாம்பா. ஊழியக்காரன் சூழ்ச்சிக்காரனாய் மாறுகிறான். ஊழியக்காரன் டிராமா போடுறவனா மாறுறான். காரணம் என்ன? வாயில இருந்த வார்த்தை போயிருச்சு, அந்த வார்த்தையில இருந்த வல்லமை போயிருச்சு. அவன் வாயிலிருந்து அவன் சத்தியத்தை உடையவனாய் இருந்தான். அதனால தான் ஒரு காலத்துல சொன்னான், இஸ்ரவேலிலே மோவாபிலே ஒரு நட்சத்திரம் தோன்றும். இயேசு கிறிஸ்துடைய பிறப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன தீர்க்கதரிசி யாருன்னா பிலேயாம் தான். அவன் வாயில கர்த்தர் இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை வச்சிருக்கிறார். அவன் சொன்னா நடக்கும், அந்த நியாய தீர்ப்பு நடக்கும். அவன் சபிச்சா சாபம் தான். அதனால அந்த காரியத்தை தான் இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னா அவன் சபிச்சா சாபமா நடந்துரும். நிறைய விசுவாசி அதுக்கும் பயப்படுறீங்க. நான் சொல்றேன், சத்தியத்துக்குள் இல்லாத ஊழியக்காரன் சபித்தால் அது நடக்காது.
சத்தியத்தை அரைக்கட்சியாய் கட்டியிருக்கிற ஊழியக்காரன் தான் இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை கையில வச்சிருக்க முடியும். சத்தியத்தை அரைக்கட்சியா கட்டாதவன் என்ன சொன்னாலும் பரலோகம் அதை மண்ணு மாதிரி பார்க்கும். அந்த வார்த்தையை பரலோகம் மதிக்காது. ஆனால் அதே சத்தியத்தை அறக்கட்சியா கட்டி கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற எலியாவாக இருந்தால் அவன் சொன்னதை பரலோகம் அப்படியே பார்த்து கரெக்டா செய்யும். இஸ்ரவேல் ஜனங்கள் சொந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ஜனங்கள். இவர்தான் ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். இந்த எலியாங்கிறவன் யாரு? வசனம் சொல்லுது, திஸ்பியன் ஆகிய எலியா. எந்த ஊருக்காரன் தெரியாது, அப்பா அம்மா யாரு தெரியாது, இஸ்ரவேல்காரனா அதுவும் தெரியாது. திஸ்பியன் ஆகிய எலியா. திஸ்பியன்னா என்ன போய் பாருங்க, the unknown place. ஒரு இடத்துல இருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான். ஆனால் இவங்க யாரு? ஆபிரகாம் காலத்திலிருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்கள். இப்படி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களுக்கு 3.5 வருஷம் சாபத்தை ஒரு தீர்க்கதரிசி சொல்லுகிறான். கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். அப்படின்னா அந்த தீர்க்கதரிசி சத்தியத்தில் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? சத்தியத்தில் நிற்கிற ஒரு ஊழியக்காரனுடைய வாயின் வார்த்தைக்கு தான் வல்லமை உண்டு. நீ அறைக்குள்ள சத்தியத்தில் இல்லாம நீ அந்தரங்கத்தில் வந்து எத்தனை பேரை சபிச்சாலும் உன் வாயின் வார்த்தை பலிக்காது. நீ அரைக்கட்சியை இடையில கட்டி கொண்டு உருவின பட்டயத்தோடு போ. நீ அரைக்கட்சியை கட்டாம பிழையாமா மாதிரி நீ உருவின பட்டயத்தோட போனினா கழுத கூட உன்னை கீழே தள்ளிரும். கழுத கூட கீழே தள்ளிரும். You must be very careful. பாலாக்கு ராஜாக்கள் அவனை பார்த்து மதித்தார்கள், கழுத கீழே தள்ளிருச்சு. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க ஜனங்களுக்கு முன்பாக பெரியவங்களா காணப்பட்டவங்க ஒரு தீர்க்க தரிசனம் கழுத மாதிரி அவங்களை கீழே தள்ளி போட்டுருச்சு. இடைக்கட்சியை சத்தியத்தை கரெக்டாக கட்டியிருக்கிற ஊழியக்காரன் தான் உருவின பட்டயத்தோடு கூட நடக்க முடியும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் நாம் ஒவ்வொரு வாரமும் கடைசி காலத்தில் நடக்கிற அடையாளங்களை குறித்து நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த முதலாம் மாதத்தில் இதுதான் அப்படின்னு சொல்லாமல் நான் உங்களுக்கு ஒரு பஞ்ச் ஆஃப் நியூஸ் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான நியூஸ் உலகம் முழுக்க நிறைய போயிட்டுருக்கு. அதில் முதலாவது அமெரிக்க அதிபர் தேர்தல். இப்போ நீங்கள் பார்த்துட்டே இருக்கிற இந்த நேரத்தில் ட்ரம்ப் பதவி இறக்கம் செய்யப்பட்டு ஜோ பிடன் பதவிக்கு வந்துட்டார். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். காரணம், ட்ரம்பினுடைய கொள்கைகளுக்கும் ஜோ பிடனுடைய கொள்கைகளுக்கும் மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறது. ட்ரம்ப் வந்து உலகத்தோடு கூட ஒரு சுமூக போக்கை கடைபிடிக்காததான ஜனாதிபதி. அதே நேரத்தில் ஜோ பிடன் உலகத்தோடு கூட, குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளோடு கூட சமாதானத்தை கடைபிடிக்கிறவர். இதனுடைய விளைவாக என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால், இஸ்ரவேலுக்கு எதிர்ப்பு வலுக்கும். ட்ரம்ப் இருக்கும்போது இஸ்ரவேலுக்கு ஆதரவாக இருக்கும்.
இது எங்கே போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்ரவேலுக்கு விரோதமாக எல்லா நாடுகளும் கூடும். ஒருவேளை இப்போ நீங்கள் நினைக்கலாம், இல்லையேங்க இஸ்ரவேல் கூட எல்லாரும் சமாதான ஒப்பந்தம் போடுறாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், எசேக்கியேல் 38:8 படி எல்லாரும் சமாதான ஒப்பந்தம் போட்டு அவங்க சுகமாய் குடியிருக்கும் போது அவர்கள் மேல் ஒரு யுத்தம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படி அந்த சுகமாய் குடியிருக்கிற இடத்துக்கு இப்போ இஸ்ரவேல் போயிட்டே இருக்குது. சீக்கிரத்தில் இஸ்ரவேலுக்கு எதிரான மிகப்பெரியதான போர் ஒன்று உருவாகும். ரெண்டாவது நியூஸ், நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறபடி கொரோனா வேக்சின். இந்த கொரோனா வேக்சினை குறித்து பார்க்கும்போது ஃபிசர் வேக்சின் ஃபெயிலியர் ஆகிற நிலைமையில இருக்கு. நிறைய இடங்கள்ல ஒரு சிலர் கூட மரித்து போயிருக்கிறார்கள். நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. இதை குறித்து நிறைய டாக்டர்ஸ் அதுக்கு எதிர்ப்பான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் உலக நாடுகள் அதை பயன்படுத்தி கொண்டும் இருக்கிறது. பல நாடுகள் அதை அதிகப்படியாக பயன்படுத்துகிறார்கள். இந்தியா போன்ற நாடுகள் தங்கள் சுய மருந்தை பயன்படுத்துவதற்கான கடைசி கட்ட முயற்சியில் இருக்கிறார்கள். எப்படியும் இந்த வருஷம் மே மாதத்துக்குள்ளே தான் நமக்கு இந்த மருந்துகள் எல்லாம் நார்மலாக எல்லா குடிமகன்களுக்கும் போய் சேருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த கோவிட்-19 என்று சொல்லக்கூடியதான இந்த கொரோனா வைரஸ் ஆனது இந்த வருஷத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த அதே நேரத்தில் அதனுடைய ஹைபிரிட் வெர்ஷன், அதுக்கு அடுத்த வெர்ஷன் ஒன்று உருவாகி 70 மடங்கு அதை காட்டிலும் வேகமாக பரவுகிறது. பிரிட்டன் போன்ற நாடுகள் இன்னும் 3 மாசத்திற்கு, அதாவது மார்ச் மாசத்துக்கு வரைக்கும் அவர்கள் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது மற்ற நாடுகளுக்கும் பரவுது. இதனுடைய முடிவு இன்னும் நமக்கு போக போக தான் தெரியும். இயேசு சொன்ன கொள்ளை நோய்களுடைய உச்சம் அதிகமாகுது. ஏற்கனவே நாம சொல்லிட்டு இருந்தோம், இந்த ஒரு கொள்ளை நோய் மட்டுமல்ல, இயேசு கொள்ளை நோய்கள்னு சொல்லியிருக்கிறாரு. ப்ளூரல்ல நிறைய நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு உலக சுகாதார மையமும் அதை சொன்னாங்க. அதற்கு பிறகு இப்போ நீங்க ஜனவரி மாதம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முதலாம் வாரத்திலேயே ஆப்பிரிக்காவில் டிசீஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வியாதி வந்திருக்கு. இது எபோலாவா இருக்கும்னு நினைச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல எபோலா கிடையாது, கொரோனாவும் கிடையாது, கொரோனாவோட ஹைபிரிட் வெர்ஷனும் கிடையாது. இது அதை காட்டிலும் மிக மோசமாக இருக்கு. இந்த எபோலாவை கண்டுபிடிச்ச, அதாவது எபோலா வைரஸ் தான் என்று கண்டுபிடிச்ச அந்த டாக்டர் சொல்றாரு, கொரோனாவுக்கு ஈக்குவலா இது மிக வேகமாக பரவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு டிசீஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டாவது செய்தி. மூன்றாவது மிக முக்கியமான செய்தி, பஞ்சம், அதாவது மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி. மார்ச்லேருந்து மே மாசத்து வரைக்கும் பொருளாதார வீழ்ச்சியினுடைய உச்சமாக இருக்கும். மே மாதம் ஜூன் ஜூலை வரைக்கும் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். திருப்பி அது மிகப்பெரிய வீழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இது குறிப்பாக ஜேபி மார்கன் அப்படின்னு சொல்லக்கூடியதான அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிக முக்கியமான கம்பெனிகளில் ஒன்று. அவர்கள் இந்த ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதனால இது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த முதல் 6 மாசத்துக்குள்ளேயே இந்த 3 முக்கியமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது இல்லாம மிகப்பெரிய சோலார் ஃபிளேக்ஸ் ஒன்று உருவாகி இருக்கிறதாகவும் 2021 கடைசியில் அது வரப்போகிறதாகவும் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லும் போது இது எல்லாமே கடைசி கால அடையாளங்கள், வேதத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால அடையாளங்களுடைய ஒரு பார்ட் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே வரேன். ஏன்னா உலக வல்லரசுலேருந்து அமெரிக்கா தன் நிலையை இழக்க தொடங்கிருச்சு, அடுத்த வல்லரசு உருவாகிற இடத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு வந்து ஒரு அடையாளமாக நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க பார்லிமெண்ட்டுக்குள்ள எதிர்ப்பாளர்கள் நுழைந்து பார்லிமெண்ட்டையே அவங்க சேதப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது தலைமை பீடத்தில் கை வைக்கிறாங்கன்னா அது வீழ்ச்சி அடைய போகிறதுன்னு அர்த்தம். இதுக்கு பலவிதமான முன்னுதாரணங்கள் இருக்கு. கடைசியாக அமெரிக்காவுடைய தலைமை பீடம் அரசாங்கத்தினுடைய தலைமை பீடத்தில் உள்ளே புகுந்தாச்சு. ஸோ அமெரிக்காவினுடைய வல்லரசு பவர் முடிஞ்சிருச்சு. 2021 புது ஜனாதிபதி வரும்போது அமெரிக்கா வல்லரசை இழக்கும், அதற்கு பதிலாக மாற்று வல்லரசு உருவாகும். அந்த மாற்று வல்லரசை தான் நாம ஆன்டிகிரைஸ்ட் கவர்மெண்ட் என்று சொல்லுகிறோம். அதற்கான எல்லா ஆயத்தமும் இனி நடக்க தொடங்கும். இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லும் போது உங்களுக்கு எல்லாம் ஒன்று தோணும், அப்போ இந்த வருஷத்துல நல்ல செய்தியே கிடையாதா, இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி. 2019 கடைசியிலையும் 2020 வரக்கூடிய கொள்ளை நோய்களை பற்றி சொல்லியிருந்தோம். 2021 ஆரம்பத்திலேயே இந்த செய்திகள் எல்லாம் சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான செய்தி சொல்ல மாட்டீங்களா? நான் சொல்லுவேன், எரேமியா பாருக்குக்கு சொன்னதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அவ்வளவு அழிவுகளுக்கு நடுவிலையும் உன் ஜீவன் உனக்கு கொள்ளை பொருளாய் கொடுக்கப்படும் என்று பாருக்கை பார்த்து எரேமியா சொல்லுவார். அதே காரியத்தை தான் கர்த்தர் நமக்கு 2020 செய்தார். எத்தனை பேர் வீட்டில் ஓலங்கள், எத்தனை பேர் வீட்டில் மரணங்கள், எத்தனை பேர் வீட்டில் செத்தவர்களை பார்க்கக்கூடாதபடிக்கு பெட்டியில் பார்க்க விடாம போய் புதைச்ச அவலங்கள் எத்தனை நடந்துச்சு. அவைகளுக்கு நடுவில் கர்த்தர் உங்களையும் என்னையும் பத்திரமாய் பாதுகாத்தார். எத்தனை பேர் பஞ்சத்தில் லாக்டவுன்ல வியாபாரத்தை மூடிட்டு சொந்த ஊருக்கு போனவங்க இருக்கிறாங்க. எத்தனை பேர் காசு இல்லாம தற்கொலை பண்ணி செத்த எத்தனை தொழிலதிபர்கள் உண்டு. ஆனால் அவைகளுக்கு நடுவிலையும் கர்த்தர் உங்களையும் என்னையும் ஜீவனோடு கூட பாதுகாத்தார். எத்தனை பேர் கொரோனாவுக்கு பயந்து சூசைட் பண்ணி செத்துக்கிட்டாங்க, எத்தனை தொழிலதிபர்கள் செத்தாங்க. ஆனாலும் உங்களுக்கும் எனக்கும் வியாதி வாசல் வரைக்கும் வந்தும் அது உங்களை என்னையும் தொடாதபடி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்தார். 2020 ஜீவனோடு கூட இருந்து நடத்தின தேவன் 2021 ஜீவனோடு கூட இருந்து நடத்துவார். எகிப்து முழுவதும் வாதை வந்தாலும் இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் அது வரவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல உலகம் முழுவதும் இந்த பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள் எத்தனை வந்தாலும் அது உங்களையும் என்னையும் மட்டும் தொடவே தொடாது. காரணம், கர்த்தருடைய ரத்தத்தாலே நாம் வேலி அடைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய நற்செய்தி. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.